Hello friends, welcome to our channel. வாங்க, விநாயகர் சதுர்த்தி வருது. விநாயகருக்கு சூப்பர் சூப்பராக அலங்காரம் பண்ணுவாங்க. நம்மளும் நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரி அருகம்புல்ல அப்புறம் இருக்க பூவில் எல்லாத்துலேயும் அலங்காரம் பண்ணுவோம் இல்லையா? அதனால் இன்றைக்கி வந்து சூப்பரான ஒரு அருகம்புல் மாலை தான் எப்படி கட்டுறதுன்னு ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடில் சொல்லி கொடுக்க போகிறேன். பட்டு அவுட் வந்து ரொம்ப ரொம்ப அழகாக வரும். பாருங்கள், நீங்களே வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இன்றைக்கி வந்து நான் தோட்டத்துலேருந்து அப்படியே அள்ளி பறித்து போட்டுட்டு கொண்டு வந்து வச்சுட்டேன். அப்புறம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து ஒரு ஒயிட் கிளாத்தில் போட்டு வச்சுருக்கேன். பாருங்கள், வேணுங்கிற அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு எப்போ போல பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் அழுத்தி வச்சுக்கோங்க. அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அப்புறம் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். பாருங்க, நான் தூசி துரும்பு எல்லாம் இருந்ததுன்னா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். வேணுங்கிறத மட்டும் கட் பண்ணி கட் பண்ணி எடுத்து வைக்கிறேன், ஓரளவுக்கு நீளமாக இருக்கிற மாதிரி. இப்போ நீங்கள் பூ மார்க்கெட்லையெல்லாம் போய் வாங்கிட்டு வந்தீங்கன்னா அப்படியே அழகாக அவங்களே க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருப்பாங்க. பட் நான் அப்படியே இதுலேருந்து தோட்டத்துலேருந்து பறிச்சுட்டு வந்தங்காட்டி சரி நம்ம கையாலேயே பறித்து நம்மளே க்ளீன் பண்ணி நம்மளே மாலை கட்டி போட்டுடலான்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்தேன். நிறையா கிடச்சிதா, அப்புறம் சரி வேஸ்ட் பண்ண வேண்டாமே சொல்லிட்டு நம்மளே க்ளீன் பண்ணிக்கலான்னு க்ளீன் பண்ணி வச்சுக்கிறேன். எல்லாம் சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன்னா இன்றைக்கி வந்து நான் பூ மார்க்கெட்லேருந்து என்னென்ன பூ வாங்கிட்டு வந்திருக்கேன்னா, செவன் டேஸ் அப்படிங்கிற குட்டி ரோஸ் இருக்கும் இல்லையா, அது மல்டி கலர். நான் ரெட்டு தான் கேட்டேன், பட் செல்லா வந்து மல்டி கலர் வாங்கிட்டு வந்துட்டு அப்படி அதுவும் அழகாக தான் இருக்குது கலர்ஃபுல்லாக. அப்புறம் சம்பங்கி பூ, இந்த டியூப் ரோஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, மாலை கட்டுவாங்கல்ல, அந்த சம்பங்கி பூ அதுவும் வாங்கியிருக்கேன். ஆக்சுவலாக நீங்கள் இந்த ரோஸ் தான் யூஸ் பண்ணணுன்ட்டு இல்லை, நீங்கள் அரளி வச்சுக்கலாம், இல்லை செவ்வந்தி வச்சுக்கலாம், அந்த மாதிரி. இப்போ இன்றைக்கி வந்து நம்ம எதில் கட்ட போகிறோம்னா, இந்த மாதிரி பேடோ இல்லை கேலண்டர் அட்டை, எக்ஸாம் பேடோ, இந்த மாதிரி எதுனாலும் எடுத்துக்கலாம். உள்ளன் த்ரெட்டு தான் எப்போ போல் நம்ம கட்டுவோம் இல்லையா, உள்ளன் த்ரெட்டு தான். அதை வந்து இப்படி கொஞ்சமாக நூல் வச்சுக்கிட்டு ஒரு மூணு ரவுண்ட் சுற்றிக்கலாம். உங்களுக்கு தெரியறதுக்காக நான் தனித்தனியாக எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். ஒன் டூ த்ரீ த்ரீ லேயராக சுற்றி வச்சுருக்கேன். ஓகே, இதை வந்து முன்னாடி வச்சுருந்தோம் இல்லையா அந்த நூல், அது கூட சேர்த்து ஒரு நாட் போட்டுக்கலாம். ஒன்றும் இல்லை, ஒரு ரெண்டு மூணு நாட்டாக போட்டுக்கலாம். ரொம்ப சிம்பிள் மெத்தட் தான், பட் அவுட்கம் வந்து செம்ம சூப்பராக இருக்கும் நான் சொன்ன மாதிரி. ஓகே, இதுக்கு வந்து நீங்கள் உங்களுக்காக நான் கண்டோட காமிச்சிருக்கேன். நீங்கள் ஒரு டபுள் மடங்காக கட் பண்ணி எடுத்துக்கலான்னு எடுத்துக்கலாம். இப்போ நான் ஃபஸ்ட்டாக வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நாட் அந்த த்ரெட்டை கவர் பண்ணுறக்காக ஃபஸ்ட்டாக டைட் பண்ணுறக்காக ஒரு மூணு நாட் போட்டு எடுத்து வச்சுக்கிறேன். நம்ம ஒரு மூணு விரல் அல்லது நாலு விரல் அளவுக்கு கொஞ்சமாக ஒரு பிடின்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு பிடினால் கூட ஒரு கை நிறையா, பட் இப்படி ஒரு மூணு விரலில் எடுத்துட்டு ரொம்ப கசகசன்னு இருந்தது லைட்டாக ட்ரிம் பண்ணியிருக்கேன். அடியில் ஒரு நூல், மேலே ரெண்டு நூல், அந்த மாதிரி வச்சு இப்படி உள்ளே சொருகி இந்த த்ரெட் இருக்கு இல்லையா, கட் ஆகிடுச்சு, அதுவே கட் ஆகிடுச்சு. அதனால் அந்த அளவுக்கு மட்டும் நான் எடுத்துக்கிறேன். இப்போ இதை வந்து மொத்தமாக எல்லா நூலும் மூணு நூலையும் சேர்த்தி இப்படி உள்ளே விட்டு இந்த நூல் உள்ளுக்குள்ளே விட்டு இப்படி எடுத்து டைட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இதே ஃபஸ்ட் டைமுங்கிறனால ஒரு ரெண்டுலேருந்து மூணு நாட் போட்டுக்கோங்க. நான் இப்போ ரெண்டு நாட் போட்டுக்கிறேன். இப்போ நீங்கள் எல்லாமே வந்து ரெண்டு நாட் போட்டுக்கலாம், தப்பில்லை. டைட்டாக க்ரிப்பாக நிற்கும். இப்போது ஃபஸ்ட்டாக ஒரு அருகம்புல் மட்டும் வச்சு கட்டிட்டுனா இப்போ நெக்ஸ்ட்டாகவும் ஒரு லேயர் அருகம்புல்லே வச்சுக்கிறேன். நான் லைட்டாக ட்ரிம் பண்ணிக்கிறேன், ஏன்னா ரொம்ப கசகசன்னு இருக்கிறங்காட்டி. இப்போ பாருங்கள், அடியில் ஒரு நூல், மேலே ரெண்டு நூல் அந்த மாதிரி வச்சுக்கிட்டு இப்போது அடியில் ரெண்டு நூல், மேலே ஒரு நூல் இருக்கிற மாதிரி இந்த சம்பங்கி ரெண்டு ஈக்குவலாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. உடையாததாக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ அதை வந்து இந்த மேலே வச்சு செகண்டு அருகம்புல் வச்சோம் இல்லையா, அது மேலே வர மாதிரி வச்சுட்டு ஒரு ரோஸ் நான் ஃபஸ்ட்டாக நல்லா ஒரு ரெட்டு மெரூன் ரெட்டு எடுத்திருக்கேன். அதையும் வச்சு மொத்தமாக மூணு நூலையும் சேர்த்து நல்லா ஒரு டைட் பண்ணிக்கோங்க. டைட் பண்ணி நாட் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இதையும் நீங்கள் ரெண்டு நாட்டாக கூட போட்டுக்கலாம். அழகாக வந்துடுச்சா? இப்போ நெக்ஸ்ட்டு வந்து வெறும் அருகம்புல் மட்டும் வச்சு கட்டிக்கலாம். ஏன் ரெண்டுக்கு ஒன்று வைக்கிறோன்னா, இப்போ இந்த ரோஸ் வந்து கொஞ்சம் அகலமாக இருக்கிறனால ஒன்றுக்கு வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப இடிச்சுக்கிட்டு நிற்கிற மாதிரி இருக்கும்.
பொண்ணு
அதனால் ரெண்டுக்கு ஒன்று வச்சிங்கன்னா நல்லா கேப்பாக அழகாக இருக்கும். இப்போ வெறும் அருகம்புல் மட்டும் வச்சு நாட் போட்டுறேன். உங்களுக்காக நான் செகண்ட் டைமு காட்டுறேன். ஒரே ப்ராசஸ் தான். நம்ம ஆல்ரெடி நம்ம நிறையா சம்பங்கி மாலை கட்டியிருக்கோம், ஜாதி மல்லி மாலை கட்டியிருக்கோம், மல்லிகைப்பூ மாலை கட்டியிருக்கோம். அதெல்லாம் பார்க்கலன்னா நம்மளோட வீடியோஸ் எல்லாமே நம்ம சேனலில் இருக்கும், போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் முடிஞ்சால் டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் கொடுக்குறேன். இப்போது செகண்டு அருகம்புல் வச்சிட்டோம் இல்லையா, அதனால் இப்போ வந்து சம்பங்கி வைக்கிறேன். அதுக்கு மேலே இப்போ டார்க் ஆரஞ்சு மொத்தமாக மூணு நூலையும் சேர்த்து இப்படி உள்ளே விட்டு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப சிம்பிள் தானே இந்த மெத்தட். இதே மெத்தடில் தான் எல்லாத்தையுமே கட்ட போகிறோம். பாருங்க, எடுக்கிறேன். ஓரளவுக்கு இருந்தால் போதும், ரொம்ப அதிக அதிகமாக வைக்காதீங்க. நம்ம மூணு விரலில் இப்படி பிடிக்கிற அளவுக்கு இருந்தால் போதும், அவ்வளோதான். லைட்டாக ட்ரிம் பண்ணிக்கிட்டேன். இப்போ அடியில் ஒரு நூல், மேலே ரெண்டு நூல் இருக்கிற மாதிரி வச்சு மொத்தமாக எல்லா நூலையும் சேர்த்து நாட் போட்டுக்கலாம். டைட் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்ததாகவும் அருகம்புல் தான் வைக்கிறேன். ஆக்சுவலாக நான் இன்னும் கடைவீதி போகவே இல்லை. எருக்கம் பூ வாங்கலாம், அதுவும் மாலை கட்டலாம், டிசைன் மாலை எல்லாம் கட்டலாம்னு சொல்லிட்டு இருந்தேன். பட் எனக்கு டைம் கிடைக்கல. அப்புறம் லாஸ்ட் இயர் நம்ம போட்ட விநாயகர் சதுர்த்தி வீடியோவும் இருக்கும், நீங்கள் பார்க்கலன்னா போய் பாருங்கள், செம்ம ஃபன்னாக இருக்கும். நான் கடைவீதி போயிருந்தேன்னா உங்களுக்காக ஆயிரத்தெட்டு என்னங்க, பத்தாயிரத்தி எட்டு என்னங்க, லட்சத்தி எட்டு கோடி எட்டு விநாயகர் கூட உங்களுக்காக காமிச்சிருப்பேன். ஓகே பாருங்கள், இந்த மாதிரியே எல்லாத்தையும் கட்டிட்டு கட்டிட்டு வரலாம். நான் பாருங்கள் கலர் மாற்றி மாற்றி ஒன்று ஒன்று வச்சு வச்சு கட்டுறேன்.
ஆரஞ்சு, பிங்க்கு, அப்புறம் எல்லோ, அப்புறம் ரெட்டு. ஃபஸ்ட்டாக மெரூன், நல்ல ஒரு மெரூன் மாதிரி இருக்கிற கலர், அப்புறம் ஒரு லைட் ரெட்டு, கடைசியாக அஞ்சு கலர் இருந்தது ஆக்சுவலாக. அதனால் மாற்றி மாற்றி வச்சுருக்கேன். நீங்கள் சேம் கலர் வைக்கிறதுனால வைக்கலாம், சொன்ன மாதிரி தான் அரளி வைக்கலாம், செவ்வந்தி வைக்கலாம், எது வேணாலும் வச்சுக்கலாம். போட்டுக்கோங்க.
இப்படி வச்சுட்டு
செகண்டாக இன்னொரு இதுவும் அருக அருகம்புல் வச்சு பாருங்கள். நான் இப்போல்லாம் டபுள் not போடுறேன், நீங்களும் டபுள் not வேணாலும் போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. லைக் ரொம்ப ரொம்ப கம்மியாக வருது, அதுதான். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு பிக் மோட்டிவேட்டாக இருக்கும். அடுத்தடுத்து வீடியோ போடலான்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். அப்புறம் யூடியூப்காரனும் நம்மளுக்கு ஏதோ பார்த்து பண்ணுவான், அதுக்காகவும் தான். ஓகேவா? ஒரு லைக் பட்டன் தானே, ஃப்ரீ தான், போட்டு விட்டுருங்க. ஹாப்பியாக கொண்டாடுங்க விநாயகர் சதுர்த்தி. அப்புறம் எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் சுண்டல் செய்வோம், இனிப்பு கொழுக்கட்டை, கார கொழுக்கட்டை எல்லாம் செய்வோம். நீங்கள் என்ன செய்வீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுதான் செய்வாங்க எல்லோரும். அந்த அட்டை ஃபுல்லாக கட்டிட்டேன் பாருங்கள். பின்னாடி பக்கம் இந்த மாதிரி ப்ளைனாக தான் இருக்கும். இப்போ நம்ம போதும், அதனால் இதோட கட் பண்ணி எடுத்துக்கலாம். கடைசியாகவும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நாட் போட்டுக்கோங்க. இப்போது இதை எடுத்து நீங்கள் சின்ன விநாயகர் வச்சுருந்தீங்கன்னா இதே போதும்னு நினைக்கிறேன். பட் நான் வந்து கொஞ்சம் பெரிய விநாயகருக்கு தான் போட போகிறேன். எங்கள் ஏரியாவில் இருக்கிற ராஜ விநாயகர் செம்ம சூப்பரான அபிஷேக ஆராதனை அலங்காரம் எல்லாம் நடக்கும். இந்த மாதிரி இன்னொரு இதுவும் நான் செட்டப்பும் செய்ய போகிறேன். நீங்கள் சின்ன விநாயகர்னால் இப்படியே போடலாம், அழகாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் கட்டி போடுங்களேன், உங்களுக்கு மட்டும் தனியாக தெரியும். இப்போ நான் செகண்ட் இன்னொரு இதுவும் கட்டிட்டேன் பாருங்கள். லாஸ்ட்டாக நல்லா ஒரு ரெண்டு மூணு நாட் போட்டுக்கிறேன். போட்டுட்டு அவ்வளோதான். இது லைட்டாக ட்ரிம் பண்ணுறதுனாலும் ட்ரிம் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நான் ட்ரிம் பண்ணுறேன். ஒன்று ஒன்று ஏசல் கோசலாக இருக்கும் இல்லையா, அன்னீவனா. ஏசல் கோசலுங்கிறது கோயம்புத்தூர் பாஷை, அன்னீவனாக இருக்கும் இல்லையா, அதனால் அது. இப்போது இதையும் பின்னாடி கட் பண்ணி எடுத்துட்டு பாருங்கள், ரெண்டு இது இருக்கா, ரெண்டையும் ஜாயின் பண்ணிக்கலாம். பட் நான் வந்து ரெண்டு இதுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வீட்லேயும் ஒரு விநாயகர் இருக்கும் குட்டியாக, அதுக்கு ஒன்றும் இங்கே ராஜ விநாயகருக்கு ஒன்றும் கொடுக்கலான்ட்டு இருக்கிறேன், ஐடியா இருக்கிறேன். ஓகே, இது ரெண்டையும் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டும் பெருசாக வச்சுக்கலாம். சென்டராகவும் கொஞ்சம் ரோஸ் எல்லாம் வச்சு டெக்கரேட் பண்ணிக்கலாம். உங்களோட க்ரியேட்டிவிட்டி தான். அழகாக வந்துடுச்சு இல்லை? ரொம்ப ரொம்ப சிம்பிள் தானே, அழகாக சொல்லி கொடுத்துருக்கறேன்னா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. அடுத்தடுத்த வீடியோவை பார்த்துருங்க. அதுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.
அப்புறம் இந்த சைடில் இருக்கிறதும் நீங்கள் உங்களுக்கு விருப்பப்பட்டால் ட்ரிம் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ரொம்ப கசகசன்னு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே லைட்டாக ட்ரிம் பண்ணிக்கலாம். பட் அருகம்புல் வந்து அப்படியே இருந்தால் தானே அழகு. ஆனால் ஒரு சிலர் வந்து ஷேப்பாகவும் கட் பண்ணுவாங்க, அதுவும் அழகாக தான் இருக்கும். பாருங்கள், லைட்டாக ட்ரிம் பண்ணி விடுறேன். அப்புறம் இந்த ஜாயிண்ட் இடத்துல தெரியணுங்கிறதுக்காக ரோஸும் அங்கே அந்த இடத்துல ஒன்று வச்சுக்கிறேன். நல்லா கரெக்டாக கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா தெரியாது, ஜாயிண்டே தெரியாது. பாருங்க, அவ்வளோதான், சூப்பராக இருக்குல்ல. ஓகே, thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணிடலாம். பாய்.